வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று ஒவ்வொரு சிவபக்தரும் தம் வாழ்நாளில் ஒரு முறையேனும் தரிசனம் காண வேண்டிய சைவ சமயத்தின் ஆதார பீடமான இந்த அண்ட சராசரங்களை ஆட்டுவிக்கும் இறைவன் ஆனந்த திருநடன கோலத்தில் அருள் புரியும் தில்லை சிதம்பர நடராஜர் திருக்கோவில் தரிசனத்தோடு அத்தலத்தின் பல்வேறு வரலாற்று சிறப்புகளையும் பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் சிதம்பரத்தை சுற்றி அமைந்துள்ள சுமார் 1200 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான பல்வேறு தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களைப் பற்றியும் அறிந்து கொள்ளலாம். சிதம்பரம் சென்று தில்லைக்கூத்தனையும் சிதம்பரத்தை சுற்றி அமைந்துள்ள பல்வேறு திருக்கோயில்களையும் தரிசனம் செய்யும் பொருட்டு நாங்கள் தஞ்சையிலிருந்து கடலூர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் காலை 5 மணி அளவில் புறப்பட்டு சுமார் 2.5 மணி நேர பயணத்திற்கு பிறகு காலை 7:30 மணியளவில் சிதம்பரத்தை அடைந்தோம். அதன் பிறகு காலை உணவை முடித்து வாடகைக்காரை அமர்த்தி கொண்டு சிதம்பரத்தை சுற்றி சுமார் 70 கிலோமீட்டர் சுற்றளவில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற பழமையான சிவாலயங்களான மகேந்திரப்பள்ளி சிவாலயம்,
ஓம் நம சிவாய.
தென்திருமுல்லைவாயில் சிவாலயம்
ஓம் நம சிவாய.
மற்றும் திருக்கருகாவூர் சிவாலயங்களை தரிசனம் செய்தோம். இத்தலங்களின் தலவரலாறு மற்றும் சிறப்புகளை இனிவரும் காணொளிகளில் விரிவாக காணலாம்.
ஓம் நம சிவாய.
இந்த காணொளியில் சிதம்பரம் நடராஜர் கோவிலின் சிறப்புகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆலயங்களை தரிசனம் செய்துவிட்டு சுமார் காலை 12 மணி அளவில் மீண்டும் சிதம்பரத்தை அடைந்து தில்லை நடராஜர் கோவிலின் கிழக்கு கோபுரம் அருகே அமைந்துள்ள ஆருத்ரா ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கினோம். நாங்கள் இதற்கு முன் பல முறை சிதம்பரத்திற்கு வந்து தரிசனம் செய்துள்ளோம். மேலும் பல்வேறு ஹோட்டல்களிலும் தங்கியிருக்கின்றோம். அந்த ஹோட்டல்களின் வசதிகள் மற்றும் தகவல்களை இந்த காணொளியின் இறுதியில் கொடுத்துள்ளோம். நீங்கள் ஒருவேளை சிதம்பரத்திற்கு சென்று தங்குவதாக இருந்தால் அந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றோம்.
நாங்கள் தற்பொழுது தங்கியிருக்கும் இந்த ஆருத்ரா ஹோட்டல் கோவிலுக்கு மிக அருகே இருப்பதால் நீங்கள் ட்ரெயின் மற்றும் பஸ்ஸில் சிதம்பரத்திற்கு வருவதாக இருந்தால் இந்த ஹோட்டலில் தங்குவது நல்லது. ஆனால் சொந்த காரில் வருவதாக இருந்தால் இந்த ஹோட்டலில் கார் பார்க்கிங் வசதி கிடையாது. இதுபோல பல்வேறு தகவல்களை இந்த காணொளியின் இறுதியில் கொடுத்துள்ளோம், பார்த்து பயனடைவீர். மதிய உணவை முடித்து சிறிது நேர ஓய்விற்கு பின் மாலை சுமார் 4:30 மணியளவில் சிதம்பரம் நடராஜர் கோவிலிலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் சுற்றளவில் அண்ணாமலை பல்கலைக்கழக வளாகத்தின் அருகிலேயும் அதனை சுற்றிலும் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற சிவ ஆலயங்களான திருவேட்களம், சிவபுரி மற்றும் திருக்கழிப்பாலை ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் கண்டோம்.
कपिलमहामुनिपूजितलिङ्गं सकलसुरासुरवन्दितलिङ्गम् भुविजनरक्षणकारणलिङ्गं नमत महाकपिलेश्वरलिङ्गम्। नमत महाकपिलेश्वरलिङ्गम्।
இந்த ஆலயங்களின் சிறப்புகளை பற்றியும் இனிவரும் காணொளிகளில் விரிவாக பார்க்கலாம். இந்த ஆலயங்களின் அமைவிடம் பற்றிய தகவல்களை வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளோம், பார்த்து பயனடைவீர். இத்திருக்கோவில்களை தரிசனம் கண்டு அதன் பிறகு மாலை சுமார் 6:30 மணியளவில் சிதம்பரத்தை அடைந்து கிழக்கு கோபுர வாயில் வழியாக தில்லை நடராஜ பெருமான் திருக்கோவிலுக்கு சென்றோம்.
கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் பரந்த பிரகாரமும் தில்லைக்காளியுடன் ஊர்த்தவதாண்ட கோலத்தில் அருள்புரியும் ஈசனின் சுதேசிற்பம் அமைந்துள்ள மண்டபமும் காணப்படுகிறது.
कृपासमुद्रं सुमुखं त्रिनेत्रं जटाधरं पार्वती वामभागम्।
நாற்புறங்களிலும் கோபுரங்கள் சூழ சுமார் 51 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள மிக பிரம்மாண்டமான ஆலயம் இது. தேவார பாடல் பெற்ற காவிரியாற்றின் வடகரை தலங்களில் இத்தலம் முதன்மையானதாக போற்றப்படுகிறது.
ஓம் நம சிவாய.
ஈசனை மனதில் நினைந்தபடி திருக்கோவிலுக்குள் சென்று ஆனந்த நடனகோலத்தில் அருள்பாலிக்கும் தில்லை கூத்தனை, சபா நாயகரை, சிவகாமியம்மன் சமேதமாக அருள்பாலிக்கும் நடராஜ பெருமானை கண்குளிர தரிசனம் கண்டு மனமகிழ்ந்தோம்.
ஓம் நம சிவாய.
இத்திருக்கோவிலில் நடராஜ பெருமான் சன்னதிக்கு அருகிலேயே பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் தில்லை கோவிந்தராஜ பெருமாள் சன்னதியும் காணப்படுகிறது. தற்பொழுது சிதம்பர ரகசியம் பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது இத்தலத்தில் சிற்சபையில் அருள்பாலிக்கும் நடராஜமூர்த்தியின் வலதுபுறத்தில் உள்ள ஒரு சிறு வாயிலில் உள்ள திரை அகற்றப்பட்டு ஆரத்தி காட்டப்படும். அதில் இறைவன் திருவுருவம் எதுவும் இல்லாமல் தங்கத்திலான வில்வ தலை மட்டுமே தொங்கவிடப்பட்டிருக்கும். அதாவது ஈசன் ஆரம்பமும் முடிவும் இல்லாத ஆகாயத்தைப் போன்றவன் என்பதையும் இந்த அண்ட சராசரங்கள் முழுவதும் வியாபித்து உள்ளவன் என்றும் உணர்த்தும் விதமாக இந்த ஆரத்தி காட்டப்படுகிறது. சிதம்பரம் அதாவது சித் பிளஸ் அம்பரம். சித் என்றால் அறிவையும் அம்பரம் என்றால் வெட்ட வெளியையும் குறிக்கும். நம் கையில் ஒன்றுமில்லை, இறைவனே எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பவன் என்பதை, அதாவது அவனாலேயே இந்த அண்ட சராசரங்களும் இயங்குகின்றன என்ற உண்மையறிந்து அவன் பாதம் பணிந்து நல்ல வாழ்க்கை வாழ்ந்து அவன் திருவடியை அடைய வேண்டும் என்பதே இந்த சிதம்பரம் ரகசியம் உணர்த்தும் தத்துவமாகும். இத்தலம் முக்தி தரும் தலங்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது. அதாவது திருவாரூரில் பிறக்க முக்தி, காசியில் இறக்க முக்தி, திருவண்ணாமலையை நினைக்க முக்தி, சிதம்பரத்தை தரிசிக்க முக்தி என்று முக்தி தரும் தலங்களாக போற்றப்படும் தலங்களில் இத்தலமும் ஒன்று.
இத்தலத்தில் நடராஜ பெருமான் அருள்பாலிக்கும் சித்சபை என்று அழைக்கப்படும் பொன்னம்பலத்தில் உள்ள 9 கலசங்கள் நவ சக்திகளை குறிப்பதாகவும், அதில் வேயப்பட்டுள்ள 21,600 ஓடுகள் ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளிலும் விடும் சுவாசங்களின் எண்ணிக்கையையும், அதில் பொருத்தப்பட்டுள்ள 72,000 ஆணிகள் மனிதனுடைய சுவாசத்திற்கு ஆதாரமான நாடிகளின் எண்ணிக்கையையும் குறிப்பதாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிதம்பரம் நடராஜர் தலமானது உலகத்தின் இருதயஸ்தானமாக அறியப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு மனிதனின் இதயத்திலும் உள்ள இறைசக்தியை மனிதன் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற உண்மையை உணர்த்தும் விதமாகவும் அமைந்துள்ளது இவ்வாலயம். இத்தலத்தில் நடராஜ பெருமான் அருள்பாலிக்கும் சன்னதிக்கு முன்னே அமைந்துள்ள கொடிமரத்தை அடுத்து ஊர்த்தவதாண்ட மூர்த்தியாக ஈசன் அருள்பாலிக்கும் அழகிய வேலைப்பாடுகள் நிறைந்த தூண்களோடு நிறுத்த சபை தேர்வடிவில் காட்சியளிக்கின்றது. இறைவன் தரிசனம் கண்டு கோவிலின் உட்பிரகாரத்தில் அமைந்துள்ள பல்வேறு இறைமூர்த்தங்களை வணங்கி அதன் பிறகு கோவிலின் வெளிப்பிரகார சுற்றை வலம் வந்தோம். நாங்கள் ஆலய தரிசனம் கண்டு இரவு உணவை முடித்துக்கொண்டு ஹோட்டலில் சென்று தங்கினோம்.
ஓம் நம சிவாய.
திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கு முருகார் என்பது ஆன்றோர் வாக்கு. சிவபெருமானின் சிறப்புகளை கூறும் இத்தகைய சிறப்புமிக்க பாடல்களை நமக்கு தந்தருளிய மாணிக்கவாசகர் இறைவன் திருவருளால் இத்தலத்தில் நிகழ்த்திய ஓர் அற்புதமான வரலாற்றை தற்பொழுது சுருக்கமாக பார்க்கலாம். ஒருமுறை சிவனடியவர் ஒருவர் ஈழ நாடான இலங்கைக்கு சென்றிருந்த பொழுது சிவநாமத்தை உச்சரித்தபடி செல்ல அங்கிருந்த புத்த துறவிகள் அதனைக் கண்டு அவரை மன்னனிடம் அழைத்து செல்ல, அவர் மன்னனிடம் சைவ சமயத்தின் பெருமைகளை கூற, உடனே புத்த துறவிகள் மன்னனிடம் புத்த மதமே சிறந்தது என்று கூற, உடனே மன்னன் அப்படியானால் நாம் இவருடன் சென்று சமயவாதம் செய்வோம் என்று கூறி புத்த துறவிகளையும் அவரையும் அழைத்து கொண்டு சிதம்பரத்திற்கு வர, இந்த நிலையில் மாணிக்கவாசகர் கனவில் சிவபெருமான் தோன்றி இந்த சமய விவாதத்தில் நீ கலந்து கொண்டு சைவ சமயத்தின் பெருமைகளை எடுத்துரைப்பாய் என்று கூற, அதன்படியே மன்னனுடன் வந்த புத்த துறவிகளுக்கும் மாணிக்க வாசகருக்கும் சமயத்தின் சிறப்புகளைப் பற்றிய விவாதம் நடந்தது.
விவாதத்தின் போது மாணிக்க வாசகர் சைவ சமயத்தின் பெருமைகளை எடுத்துக் கூறி, இறைவன் திருவருளால் உங்கள் மன்னன் தன்னுடன் அழைத்து வந்திருக்கும் அவரது ஊமை மகளை பேச வைக்க முடியும் என்று கூற, உடனே வந்திருந்த புத்த துறவிகளும் மன்னனும் அப்படி அவள் பேசிவிட்டால் நாங்கள் அனைவரும் சைவ சமயமே சிறந்தது என்று ஒற்றுக்கொள்வோம் என்று கூற, மாணிக்க வாசகர் இறைவனை மனமுருகி வேண்டி பதியங்கள் பாட ஊமையான அந்த மன்னனின் மகள் பேசியதாகவும், அது மட்டுமல்லாமல் இறைவன் திருவருளால் பல அற்புதமான சித்தாந்த கருத்துக்களை கூறியதாகவும், அதனை கேட்ட மன்னனும் மற்ற துறவிகளும் சைவ சமயத்தின் பெருமைகளை உணர்ந்து கொண்டதாகவும் தலவரலாறு கூறுகின்றது. இது மட்டுமல்லாமல் இன்னும் பல்வேறு சிறப்புகளை தன்னகத்தே கொண்டுள்ளது இத்திருக்கோவில். சிவபெருமானின் சிறந்த அடியவர்களான 63 நாயன்மார்களின் வரலாற்றை திருத்தொண்டர் புராணமாக நமக்கு தொகுத்தளித்த சேக்கிழார் பிரான் இத்திருக்கோவிலை, அதாவது தில்லையை அடைந்து அந்த தொண்டர் புராணத்தை பாடும் முன் இறைவனிடம் அதற்கு அருள் புரியுமாறு வேண்ட, இறைவனே உலகலாம் என்ற திருத்தொண்டர் புராணத்தின் முதலடியை எடுத்துக் கொடுத்ததாக வரலாறு கூறுகின்றது. எக்குலத்தில் பிறந்தாலும் இறைவன் முன் அனைவரும் சமம் என்பதையும், ஒருவரின் குணநலன்களே அவரின் உயர்வுக்கு வழிவகுக்கும் என்பதையும் உணர்த்தும் விதமாக நந்தனார் என்ற சிவபக்தர் இத்தலத்து இறைவன் மேல் தீராத பக்தி கொண்டிருந்ததையும், அவருக்கு இறைவன் பல அருள்காட்சிகளை காட்டியதாகவும், இறுதியில் அவர் இத்தலத்தில் முக்தியடைந்ததாகவும் அறியப்படுகிறது. இன்றளவும் நந்தனாருக்கு இத்தலத்து தீட்சிதர்களால் அபிஷேகமும் ஆராதனையும் செய்யப்படுவது சிறப்பு. அப்பர் பெருமான் என்றழைக்கப்பட்ட திருநாவுக்கரசர், சம்பந்தர் மற்றும் சுந்தரர் பாடிய தேவார பாடல் பெற்ற ஓலைச்சுவடிகளை சோழப் பேரரசர் ராஜராஜ சோழன் நம்பியாண்டார் நம்பி உதவியுடன் இந்த சிதம்பரத்தில்தான் கண்டெடுத்தான் என்பது வரலாறு. அப்பர் பெருமான் சிதம்பரத்தில் தங்கியிருந்து இத்திருக்கோவிலிலும் இத்திருக்கோவிலை சுற்றியுள்ள பகுதியிலும் பல உழவாரப் பணிகள் மேற்கொண்டதாகவும், மேலும் இத்தலத்தின் தேரோடும் 4 வீதிகளிலும் அப்பர் பெருமான் அங்க பிரதட்சணம் செய்ததாகவும் குறிப்புகள் காணப்படுகிறது. நந்தனார், பதஞ்சலி, மறைஞான சம்பந்தர், திருநீலகண்டர், உமாபதி சிவம் போன்ற சிவனடியவர்கள் வழிபட்ட சிறப்புமிக்க தலமிது. இத்தலத்தில் சிவகாமி அம்மன் சன்னதிக்கு முன்னமைந்துள்ள சிவகங்கை தீர்த்த குளம் மிகவும் சிறப்புமிக்கது. சிம்மவர்மன் என்ற மன்னன் தன் தீராத நோய் தீர இறைவனை வேண்டி இத்தீர்த்த குளத்தில் நீராடி வர அவனின் நோய் நீங்கியதாகவும், அதன் பொருட்டு மன்னன் இத்தலத்திற்கு பல திருப்பணிகள் செய்ததாகவும் அறியப்படுகிறது.
இரண்டாம் குலோத்துங்க சோழ மன்னன் இத்திருக்கோவிலுக்கு பல திருப்பணிகளை செய்துள்ளதாகவும் சிவகங்கை தீர்த்த குளப்பணியும் இம்மன்னன் மூலமாகவே நடந்ததாகவும் அறியப்படுகிறது.
ஓம் நம சிவாய.
தில்லைவாழ் அந்தணர்கள் என்றழைக்கப்படும் தீட்சிதர்கள் பரம்பரையில் வருபவர்கள்தான் இத்தலத்தில் இறைவனுக்கு வேத விதிப்படி தினமும் பூஜைகள் செய்கின்றனர். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் மற்றும் மாணிக்கவாசகர் ஆகிய நால்வரும் இத்திருக்கோவிலின் 4 கோபுர வாயில்கள் வழியாக திருக்கோவிலுக்குள் வந்து இறைவனை சேவித்து அத்திருக்கோபுரங்களுக்கு பெருமை சேர்த்ததாகவும் அறியப்படுகிறது. பரதநாட்டியத்தின் 108 கரணங்களும் சிற்பங்களாக இத்திருக்கோவிலில் செதுக்கப்பட்டுள்ளது சிறப்பு. இத்திருக்கோவிலில் மார்கழி திருவாதிரையிலும் ஆனி உத்தரத்திலும் 10 நாட்கள் திருவிழாக்கள் கொண்டாடப்படுகிறது. இதைத் தவிர வருடம் முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகிறது. மேலும் அப்பர் பெருமான் முக்தியடைந்த சித்திரை சதய நட்சத்திரத்தில் அப்பர் திருவிழா, ஞானசம்பந்தர் முக்தியடைந்த சம்பந்தர் திருவிழா, சுந்தரர் முக்தியடைந்த ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் சுந்தரர் திருவிழா, மாணிக்கவாசகர் முக்தியடைந்த ஆனி மாதம் மக நட்சத்திரத்தில் மாணிக்கவாசகர் திருவிழா என்று பல்வேறு சிவனடியவர்களின் திருவிழாக்களும் இத்தலத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இத்தலத்தின் பெருமையை தேவாரம், திருவாசகம், திருக்கோவையார், திருமறை கண்ட புராணம், தில்லை திருவாயிரம், நடராஜர் பத்து, சிதம்பர புராணம் என்று 40க்கும் மேற்பட்ட தமிழ் நூல்களிலும் சிதம்பர ரகசியம், பதஞ்சலி சரித்திரம் உட்பட 40க்கும் மேற்பட்ட வடமொழி நூல்களிலும் இத்தலத்தின் சிறப்புகள் கூறப்பட்டுள்ளது. இத்தலத்தில் பல்வேறு சிவனடியவர்கள் ஈசனின் அருள் பெற்றதாக அறியப்படுகிறது. ஒருமுறை சேந்தனார் என்ற பக்தரின் பக்தியின் சிறப்பை உலகுக்கு உணர்த்த நினைத்த ஈசன் திருவிளையாடல் ஒன்றை புரிகின்றான். அதாவது மார்கழி திருவாதிரை திருநாளில் இத்திருக்கோவிலின் திருத்தேர் பவனி வரும்பொழுது கடும் மழை பொழிந்ததாகவும் தேரின் சக்கரம் சேற்றில் அமிழ்ந்ததாகவும் அதன் பிறகு தேரை இழுக்க முடியாமல் பக்தர்கள் கலங்கி நின்றதாகவும் அப்பொழுது சேந்தனார் என்ற சிவபக்தர் மன்னுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் என்று தொடங்கும் திருப்பல்லாண்டு பாட திருத்தேர் மிக எளிதாக நகர்ந்து திருநிலை அடைந்ததாகவும் அதனைக் கண்ட பக்தர்கள் சிவனடியவர்களின் சிறப்பையும் சிவபெருமானின் அருளையும் நினைத்து மெய் சிலிர்த்ததாகவும் வரலாறு கூறுகின்றது.
12 திருமுறைகளில் 9ஆம் திருமுறையில் இத்திருப்பதிகம் அமைந்துள்ளது. இத்தகைய சிறப்புமிக்க திருக்கோவில் தரிசனம் கண்டு அதன் பிறகு காலை உணவை முடித்து வாடகை காரை அமர்த்தி சிதம்பரத்தை சுற்றி அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற சிவ ஆலயங்களான திருக்கோலக்கா,
ஓம் நம சிவாய.
கீழை திருக்காட்டுப்பள்ளி
ஓம் நம சிவாய.
மற்றும் பல்லவனேஸ்வரம் திருக்கோவிலை சென்று தரிசனம் கண்டோம். அதன் பிறகு மீண்டும் சிதம்பரத்தை அடைந்து மதிய உணவை முடித்துக்கொண்டு ஹோட்டலை வெக்கேட் செய்துவிட்டு ரயில் மூலம் தஞ்சாவூரை வந்தடைந்தோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து காணொளியை பாருங்கள். நாங்கள் தரிசித்த பல்வேறு திருக்கோவில்களின் அமைவிடம் பற்றிய தகவல்களை கொடுத்துள்ளோம். உங்களின் திருத்தல யாத்திரை பயணத்தை திட்டமிட இவை நிச்சயம் உங்களுக்கு உதவும் என்று நம்புகின்றோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தீரமும் வீரமும் வாழ்க்கைன்னு நினைச்சேன், சாகசம் பல பல செய்திட துடிச்சேன். ஆட்டமும் பாட்டமும் வாழ்க்கைன்னு நினைச்சேன், கேளிக்கை உலகுல மூழ்கியே தெளிச்சேன். ஆட்டமும் பாட்டமும் வாழ்க்கைன்னு நினைச்சேன், கேளிக்கை உலகுல மூழ்கியே தெளிச்சேன். ஆட்டத்தின் உச்சத்தில் சிவனுன்னு பார்த்தேன், எனக்குள்ளவனையும் ஒண்ணுன்னு சேர்த்தேன். சாதனை செய்வது வாழ்க்கைன்னு நினைச்சேன், வெற்றியின் சிகரத்தை அடைஞ்சிட தவிச்சேன். சாதனை செய்தவன் சிவனுன்னு பார்த்தேன், எனக்குள்ளவனையும் ஒண்ணுன்னு சேர்த்தேன்.